வணக்கம் அன்புறவுகளே. இன்றைய நாள் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி மாதம் அதிகாலை ஐந்து மணியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய காலநிலை என்று பார்க்கின்ற பொழுது காலையில் ஆறு பாகையிலும் மதியத்துக்கு பின்பதாக பன்னிரண்டு பாகையிலும் வெப்பநிலை செல்ல இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்றைய நாளில் சிறிய அளவிலான மழைத்துளிகள் காணப்படலாம் என்பதனையும் மெத்தியோ பிரான்ஸ் அறிவித்திருக்கின்றது. நீங்களும் அதற்கேற்றாற்போல் அவதானமாக வெளியில் சென்று கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் விடயங்களுக்குள் நுழைகின்ற நேரத்தில் தாயகத்திலிருந்து வந்து கொள்ளலாம். இவ்வருடம் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் முறைகேடான விதத்தில் சொத்துக்களை ஈட்டிய அறுபத்தி ஐந்து சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உதவி காவல்துறை அத்தியட்சகரும் காவல்துறை ஊடக பேச்சாளருமான எஃப் ஜி வூட்லர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டுக்கு புதிய அரசியலமைப்பு ஒன்று அனைத்து இன குழுமங்களின் பங்கேற்புடன் உருவாக்கப்படுவது அவசியமாகும். அவ்வாறு உருவாக்கப்படுகின்ற அரசியலமைப்புக்கான பகிரங்க கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பங்கேற்புடன் பங்கேற்பு அவசியம் என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நிர்மாணம் மற்றும் நில பயன்பாடு, விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு போன்றவற்றுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பற்ற தனித்தனியான செயல்பாடு தித்வா சூறாவளியினால் அழிவடைந்த மத்திய மலைநாட்டினை மீட்டெடுப்பதில் தடையாக உள்ளதாகவும், மத்திய மலைநாட்டை விரைவாக பாதுகாத்து மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைக்கும் புதிய கட்டமைப்பினை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளதுமே இங்கு குறிப்பிடத்தக்கது. நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக பிரித்தானிய அரசாங்கத்திற்கு எதிராக செயற்பட்டதற்காக தேச துரோகிகளாக பெயரிடப்பட்டுள்ள ஏழு முஸ்லிம் தலைவர்களை தேசிய வீரர்கள் என வர்த்தமானி மூலம் உத்தியோகபூர்வமாக பிரகடனப்படுத்த வேண்டும் என எம் ஏ எல் எம் ஹிஸ்புல்லா சபையில் தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்றைய நாளில் நிலையற்ற கட்டளை இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் பிரித்தானியா ஆட்சியின் பொழுது இலங்கையை ஆண்ட ஆட்சியாளருக்கு எதிராக செயற்பட்ட காரணத்திற்காக இலங்கையர்கள் தேச துரோகிகளாக பட்டியலிடப்பட்டு அவர்களின் பெயர்கள் வர்த்தகமணி மூலம் அறிவித்தல் பிரகடனம் செய்யப்பட்டிருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கடல் அரிப்பினால் கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகின்றது என்றும், அதனால் அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்தி அங்கு எஞ்சியிருக்கும் நிலங்களை பாதுகாத்துக் கொள்ள விஞ்ஞான ரீதியில் வேலைத்திட்டம் ஒன்றினை மேற்கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். நெதர்லாந்துக்கான உயர்ஸ்தானிகர் எஜம் வீட் டி போர் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபனை நேற்றைய நாளில் சந்தித்திருக்கின்றார்.
காலை பத்து மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பில் மீள்குடியேற்ற நிலைமைகள், இந்தியாவிலிருந்து மீள்குடியமர்த்தப்பட்ட குடும்பங்கள் மற்றும் மீள்குடியமர உள்ள குடும்பங்கள் தொடர்பாகவும் அக்குடும்பங்களின் வாழ்வாதார நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் அரசாங்க அதிபரிடம் அவர் கேட்டறிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் ஆட்சியாளர்கள் பௌத்த மதத்தினை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளனர் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். அந்நியர் ஆட்சியின் பொழுது கூட பௌத்தத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்றும், எனவே தற்போதைய ஆட்சியாளர்கள் இதனை பொறுப்பிலிருந்து தம்மை இந்த பொறுப்பிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சிங்கள பௌத்த வாக்குகளால் பதவிக்கு வந்துவிட்டு வடக்குக்கு சென்று அவர்களை காட்டிக் கொடுக்கும் விதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்படக்கூடாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகரா தெரிவித்திருக்கின்றார். அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதற்கான முன்மொழியப்பட்ட சட்ட வரைவு பல ஆபத்தான விடயங்களை கொண்டுள்ளதாக சட்டம் மற்றும் கொள்கைகளுக்கான யாழ்ப்பாண கற்கை நிலையத்தின் பணிப்பாளர் சட்டத்தரணி கலாநிதி குமார வடிவேல் குருபரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை சட்டம் மற்றும் கொள்கைகளுக்கான யாழ்ப்பாண கற்கை நிலையத்தின் ஏற்பாட்டில் தந்தை செல்வ அரங்கில் நடைபெற்ற கலந்துரையாடலிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பச்சை காட்டில் ஒன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறையினர் இதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த கைக்குண்டு யாழ் வடமராட்சி கிழக்கு ஆலியவளை பகுதியிலிருந்து நேற்றைய தினம் பிற்பகல் எட்டு முப்பது மணி அளவில் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் உலகத்துக்குள் நுழைகின்ற நேரத்தில் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்து கொள்ளலாம். சுவிட்சர்லாந்தின் செயினட் கேலன் நகர மாநிலத்தின் தலைவராக சமூக நலன் செயற்பாட்டாளர் துரைராஜா ஜெயக்குமார் அவர்கள் செவ்வாய்க்கிழமை தனது கடமைகளை அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் எதிரியாக சுவிட்சர்லாந்து சென்ற ஜெயக்குமார் துரைராஜா பசுமை கட்சியின் சார்பில் போட்டியிட்டு செயின்ட் கேலன் நகரின் உயரிய அரசியலமைப்பு பதவிக்கு தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பெத்லகேம் நகரில் பாலஸ்தீன சிறுவர்களின் கால்பந்து மைதானத்தை இடிக்கும் முடிவினை இஸ்ரேல் தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளது என்றும், முறையான அனுமதியின்றி இந்த மைதானம் கட்டப்பட்டதாகவும், பாதுகாப்பு காரணங்களுக்காக இதனை இடிக்க வேண்டியது அவசியம் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் தங்களின் உச்ச தலைவர் என்றும் அயதுல்லா அலி ஹமினி மீது நடவடிக்கை எடுத்தால் அந்த கையை வெட்டி எறிவது மட்டுமன்றி அவர்களின் உலகத்தையே தீக்கிரையாக்குவோம் என அந்த நாட்டு ஆயுதப்படை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது.
கிரீன்லாந்து விவகாரத்தில் தனது முயற்சியினை எதிர்க்கும் ஐரோப்பிய நாடுகள் மீது வரிகள் விதிக்கப்பட மாட்டாது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பான ஒரு கட்டமைப்பு ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். நேற்று பொதுச் செயலாளர்கள் மார்க் ரூட்டே உடனான சந்திப்பின் பின்னரே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அழைப்பினை ஏற்று காசா அமைதி வாரியத்தில் பாகிஸ்தான் மற்றும் இஸ்ரேல் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலில் பாதிக்கப்பட்டுள்ள காசா நகரத்தினை நிர்வாகம் செய்வதற்கும் அங்குள்ள மக்களின் மறுவாழ்விற்கும் உலகத் தலைவர்கள் இடம்பெறும் அமைதி வாரியத்தின் உருவாக்கும் நடவடிக்கைகளில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈடுபட்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பா தவறான திசையில் செல்கின்றது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் இடம்பெறும் உலக சுகாதார பொருளாதார மாநாட்டில் தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து பரபரப்பாகும் அதே வேளையில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அணிந்திருந்த நீல நிற கண்ணாடியினால் பெரும் பரபரப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நீல நிறத்தில் காட்சிகளை ஒளிரச் செய்யும் கண்ணாடி அணிந்து கொண்டே மக்ரோன் அவர்கள் இந்த மகாநாட்டில் கலந்து கொண்டிருந்தமை நீங்கள் அறிந்த விடயமே. இது அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனை நினைவு கூறுவதாக உள்ளது என சர்வதேச ஊடகங்கள் வர்ணித்திருப்பதும் இங்கு கவனத்துக்குரியது. கிரௌன் கண்ணாடி என்று சொல்லப்படுகின்ற அந்த கண்ணாடி அணிந்திருப்பதற்கு மன்னிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டே மக்ரோன் அவர்கள் தனது பேச்சினை ஆரம்பித்திருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அவருடைய கண்ணில் ஏற்பட்ட சிறு நோய் காரணமாகவே அவர் அந்த கண்ணாடியை அணிந்திருக்கின்றார் என அரச தரப்பு தெரிவித்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் தொற்று காய்ச்சல், அதாவது கிரீப் மீண்டும் தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பின்னர் பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதனை அடுத்து குழந்தைகள் மற்றும் இளையோருடைய மருத்துவ சேவைகள் நாடும் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளதாக அந்த தகவல் ஒன்று தெரிவிக்கின்றது. இது பெரிய பெரியவர்களிடையே குறைந்து வந்தாலும் குழந்தைகளை வைரஸ் தாக்குதல் அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீங்களும் உங்கள் குழந்தைகளை சற்று அவதானமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான பிரதமர் செபஸ்தியான் லெர்கோனு தேசிய சட்டமன்றத்தில் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்பது தசம் மூன்று பிரிவினை பயன்படுத்தினார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் பாராளுமன்றத்தில் நேரடி வாக்கெடுப்பு இன்றைய வரவு செலவு திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முடிவு வரவு செலவு திட்டம் குறித்து அரசியல் கட்சிகளுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மற்றும் நீண்ட விவாதங்களின் பின்னணியில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நல்லதொருவர்களை, இத்தோடு இன்றைய என்னுடைய தகவல்கள் நிறைவுக்கு வருகின்றது. என்னுடைய தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை அன்போடு எதிர்பார்க்கின்றேன். எனக்கு லைக் செய்யுங்கோ, விரும்பினால் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதாவது உங்கள் தளங்களில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என அன்போடும் உரிமையோடும் கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவிலே சந்திக்கும் வரையில்.